திரைகடலோடியும் திரவியம் தேடு என்பார்கள். ஆனால் ஈழத்தமிழர்கள் உள்நாட்டு யுத்தத்தினால் புலம்பெயர்ந்து செல்வத்தை மட்டுமல்ல கல்வியினையும் பெற்று இன்று உலகத்தினை ஈழத்தமிழர்கள் ஆள்வது மட்டுமல்லாது அரச நிர்வாகத்திலும் தீர்மானிக்கும் சக்திகளாக மாறியுள்ளனர். ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பிரான்சில் வாழும் புலம்பெயர்ந்த நம்மவர்களின் இளம் ஈழத்து மூன்று பெண்கள் வரலாற்று சாதனை படைத்துள்ளார்கள். அவர்கள் யார் என்பது அண்மையில் பிரான்ஸ் தமிழ் வர்த்தக சங்கத்தினால் வழங்கப்பட்ட தகமைசார் தமிழர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இனம் காணப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டுள்ளனர். ஆம், செல்வி கீர்த்திகா ஜெயந்தன் பிரான்சின் முக்கிய துறையான போலீஸ் நிர்வாகத்தில் பிரான்ஸ் குற்றவியல் புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக கடமையாற்றுகிறார். நூறு வீத உயிராபத்து உள்ள இத்துறையில் பூவுக்கு ஏன் புலனாய்வுத்துறை என நாம் சிந்திக்கலாம்.
Pompier, pompier doctor எங்களை எங்களை துறையில இருக்கிற வேலைக்கு வந்து இந்த எங்களுக்கு இது இந்த துறை இந்த வேலையால எங்களுக்கு எந்த விதமான சந்தோஷமும் எங்களுக்கு வர போறது வாரதில்லை. அந்த நாங்கள் எப்பவும் அந்த வாழ்க்கையில ஒரு கருப்பு பக்கமா தான் நாங்க தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அப்ப அது எங்களுக்கு வந்து ஒரு அஹ், பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இந்த வேலை எங்களுக்கு உருவாக்குது வந்து. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நாங்கள் குறைக்கணும் என்றால் நாங்கள் இன்னும் ஒரு துறையில வந்து எங்களுடைய கவனத்தை செலுத்தணும். வந்து என்னுடைய வேலை செய்யற கொலைகள் வந்து சில பேர் ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபாடு இருக்குது, பிசின் அப்படின்னு அதுல ஈடுபாடு இருக்கு. எனக்கு வந்து பரதநாட்டியத்துல வந்து அந்த ஈடுபாடு வந்தது. என்னுடைய வேலை செய்யற ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நான் அஹ், பரதநாட்டியத்துல மூலமா தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நான் குறைக்கிறேன்.
இரண்டாவது இளம்பெண் அனுசிஸ்கா ஸ்டெனிசிலஸ் பிரான்ஸ் பிரதமர் மாளிகையில் நிதி திட்டமிடல் பொறுப்பாளராக செயற்படுகிறார். பிரான்சின் நிதியின் ஒரு பகுதி இவரின் கைகளிலேயே புரள்கின்றது. இது மட்டுமல்லாது முகாமைத்துவம் சம்பந்தமாக பிரதமரின் ஆலோசகர் என்றே சொல்லலாம். அடுத்த இளம்பெண் சுவாஸ்திகா இந்திரஜித் ஈழத்தின் முதல் விண்வெளி ஆராய்ச்சி பெண் விஞ்ஞானி. பிசிக்ஸ் என்ற அமைப்புடன் இணைந்து ஒவ்வொரு வருடமும் சிறந்த விஞ்ஞான ஆய்வுக்கான விருதினை வழங்கி வருகின்றது. இந்த நிலையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான வியத்தகு விஞ்ஞான மருத்துவ விருதினை இவர் பெற்றுள்ளமையும் ஈழத்தமிழர்களுக்கு பெருமையே.
இந்த உயிர்ன்றதே இந்த பூமியிலிருந்து பிறந்ததா இல்லாட்டிக்கு விண்கலங்களிலிருந்து வந்ததா, அஹ் அங்கிருந்து வந்திருந்தா அது எங்கே உருவாக்கப்பட்டிருக்குது, எந்த ஆஹ், ஆஹ், அஹ், சூரியனிலிருந்து உருவாக்கப்பட்டது, ஆஹ், அது எப்படி சேர்ந்தது, அந்த சேர்ந்து அந்த அணுக்கள் சேர்ற விதம், ஆஹ், அது- அந்த ப்ரொசஸ்களை தான் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி இங்கே லேப்ல நாங்கள் அதை உருவாக்கி, அதை சுற்று சுற்றுச்சூழலை ஃபுல்லாக உருவாக்கி அதை நாங்கள் இங்கேருந்து பிறந்ததா இல்லாட்டிக்கு அப்படின்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம்.
இவர்களினால் ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல உலகத் தமிழினமே பெருமை கொள்கின்றது.